பத்தொன்பது வயது சீடரான கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் திகம்பர சமண முனிவர் சாந்தி சாகருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சூரத் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கு விவரம் என்ன?
குஜராத் மாநிலம் சூரத் நகரில் உள்ள திமாலியாவாத் பகுதியில் இருக்கும் ஜெயின் ஆலயத்தில் துறவியாக இருந்தவர் ஐம்பத்தேழு வயதான சாந்தி சாகர். ஜெயின் துறவி சாந்தி சாகரின் பிரசங்கத்தை பார்ப்பதற்காக அந்த தர்மசாலாவுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி வதோதராவிலிருந்து ஒரு குடும்பத்தினர் கல்லூரியில் படித்து வரும் தங்களது பத்தொன்பது வயது மகளுடன் சென்றிருந்தனர். அப்போது பிரசங்கம் இரவில்தான் நடக்கும் என்று தெரிவித்த சாந்தி சாகர் அவர்களை அங்கு தங்குமாறு கூறியிருக்கிறார். அந்த குடும்பத்தினரிடம் சடங்குகள் செய்வதாக கூறி அவர்களை சந்தனமரக் கட்டைகளால் சூழப்பட்ட வட்டத்திற்குள் அமர செய்திருக்கிறார் சாந்தி சாகர். தொடர்ந்து மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருக்குமாறும் தன்னுடைய அனுமதியின்றி வெளியே வரக்கூடாது என்றும் கூறிய அவர் அந்த கல்லூரி மாணவியை மட்டும் தனியாக அழைத்துச் சென்றுள்ளார். அந்த பெண்ணை தனி அறைக்கு அழைத்துச் சென்ற சாந்தி சாகர் அறைக்குள் அடைத்து வைத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார். தான் எப்போது அழைத்தாலும் மீண்டும் வர வேண்டும் என்றும் கூறி மிரட்டியிருக்கிறார். பின்னர் அந்த குடும்பத்தினர் சூரத்தில் இருந்து வதோதராவுக்கு கிளம்பியுள்ளனர். பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வயிற்றில் கடுமையான வலி ஏற்பட்டுள்ளது. பெற்றோர் விசாரித்த போது சாந்தி சாகர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கண்ணீருடன் கூறியிருக்கிறார். இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சாந்தி சாகர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி சூரத் மாவட்ட நீதிமன்றத்தில் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகையை சமர்ப்பித்தனர். அவர்கள் ஐம்பத்தோரு சாட்சிகளின் வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் பாதிக்கப்பட்டவரின் மருத்துவ சான்றிதழ்கள் மற்றும் சிசிடிவி காட்சிகள் உட்பட அறுபத்தி இரண்டு ஆவண ஆதாரங்களை சமர்ப்பித்தனர். பல ஆபாச புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இருந்த சாந்தி சாகரின் செல்போனும் சமர்ப்பிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் வாக்குமூலம், மருத்துவ அறிக்கை, முப்பத்தி இரண்டு சாட்சிகளின் வாக்குமூலம் ஆகியவற்றின் மூலம் சாந்தி சாகர் குற்றவாளி என்பது உறுதியானது. இந்த நிலையில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரத் மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் சாந்தி சாகருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. மேலும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமாக செலுத்த உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் சாந்தி சாகர் சிறையில் இருப்பதால் அவருக்கு இன்னும் இரண்டரை ஆண்டுகள் மட்டுமே சிறை தண்டனை மீதமுள்ளது குறிப்பிடத்தக்கது.